நித்யானந்த ஐயா, உங்க கருத்தை வைங்களேன்.
Jaya Plus நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தலைப்பின்படி அமித்ஷா அம்பேத்கர் அவர்களை அவமானப்படுத்தி விட்டார், மன்னிப்பு கேட்க வேண்டும், 140 கோடி மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எதிர்கட்சி இந்தி கூட்டணியை சார்ந்தவர்கள் அனைவரும் சொல்லுகிறார்கள்.
எல்லாருமே பேசுறாங்க, பார்லிமெண்ட் வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடக்கு, கார்கே, ராகுல் எல்லாரும்.
ஆர்ப்பாட்டம் நடக்கின்றது. ஆமாம், அதனால் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களை தவறாக பேசிவிட்டார். அது என்ன பேசினார்? நீங்கள் கூட சொன்னீங்க, அது என்ன பேசினார் அவர்?
இல்லை, அந்த வார்த்தை எதுக்கு? இல்லை இல்லை, இப்போ இப்போ என்னப்பா சும்மா கலோக்கியலா பேசுவோம்.
ஒருவருடைய கருத்து
எப்போ பார்த்தாலும் அம்பேத்கர் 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 என்ன சொல்றா நீ? கடவுள் பேரை சொன்னா கூட சொர்க்கத்தில் கிடைக்கும், அம்பேத்கர் பேரை சொன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்ல. நான் அப்படி புரிஞ்சுட்டேன் ஒரு வார்த்தை வைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் எப்படி வேணால் புரிஞ்சுக்கோங்க.
ஏன் அப்படி சொல்லணும்? ஒரு
ஒருவருக்குள்ள கருத்துரிமை அவருடைய பாணியிலே அவர் சொல்லுகின்ற பொழுது அதை தான் இப்போ நான் சொல்ல வரேன்.
என்ன கருத்து உரிமை ஒரு தலைவர் இப்படி பேசுறது? சொல்லுங்க.
அம்பேத்கர் அம்பேத்கர் என்று மூச்சுக்கு 300 தடவை சொல்லுகிறீர்களே, இதை நீங்கள் ஆண்டவனுடைய பெயரை சொன்னால் சொர்க்கத்திற்கு செல்லலாம் என்று சொல்லுகிறார்.
ஆமா, சரி சரி, வேற என்ன சொன்னார்?
சொல்லி நிறுத்தவில்லை. அம்பேத்கர் அவர்களுடைய அரசியலமைப்பு சட்டப்படி நீங்கள் ஒழுகி இருக்கிறீர்களா, நடந்து கொண்டிருக்கின்றீர்களா?
சத்தம் போட்ட போறோம் இதை சொன்னார் அவருடைய.
ஒரே வாக்கியம் நீங்கள் பாருங்கள், எங்கேயாவது ஃபுல் ஸ்டாப் இருக்கா பாருங்கள்.
சரி சரி சொல்லுங்க. சரி,
இது வந்து ஒரு இன் லைட்டர் வெயின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். நீ பேசாமல் ராமகிருஷ்ணன் கும்பிட்டு போய் ஐயா, நீ சும்மா வந்து அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறேன்னா அவருடைய அம்பேத்கர் என்ன கடவுளாக நீ பார்க்குறதா, அம்பேத்கர் கொள்கையாக பார்க்கணுமா?
அதுதான் இப்போ நான் என்ன சொல்கிறேன், நம்ம பேசுவோம், ஃப்ரீயாக பேசுவோம், ஒன்றும் நெருக்கடி இல்லை.
ஆ
அம்பேத்கர் வந்து ஒரு பௌத்த மதத்தை நான் சாகும்போது இந்துவாக இருந்து சாக மாட்டேன்னு சொன்னார். அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்குது, அதை விட்டுருங்க, அதில் அது பேச்சு இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன், உள்ளத்தில் இருப்பது தான் உதட்டில் வரும். எப்போ பார்த்தாலும் இவருக்கு ஒரே அம்பேத்கர் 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 இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, அறிவுபூர்வமாக
என்னப்பா நீ சொல்லிட்டு இருக்கா? ராமா ராமான்னு சொல்லு.
நீங்கள் அணுகினீங்கன்னா சும்மா அந்த பேரை 100 தடவை சொல்வதை காட்டிலும் அவர் காட்டிய வழியிலே நடந்திருக்கின்றீர்களா?
சரி,
ஒரே வாக்கியத்தில் தான் பேசியிருக்கிறார்.
அவர் காட்டிய வழியில யார் நடக்கல, யார் நடந்துகிட்டு இருக்கா,
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது வந்து 2014 அவர் காட்டிய வழியிலே தான் நடக்கிறது என்று
எப்படி நடக்குதுன்னு சொல்லுங்க.
எப்படி நடக்கலை அப்படிங்கிறத சொன்னால் தான் எப்படி நடக்க தெரியும்.
சரி, சமூக நல்லிணக்கமும் சாதிய இனக்கருவறுத்தலும் தேவை, நான் மரணிக்கும் வரைக்கும் சொன்னார். சமூகங்களுக்கிடையே நல்லிணக்கம், அதே போன்று சமூக சமத்துவம். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் சொல்ற திராவிட இயக்க ஆட்சி நடக்கிற இடத்துலையும் தலித்துகளுக்கு இன்னைக்கு வெள்ளூர் மாவட்டத்தில் கூட அடக்கம் செய்வதற்கு இடம் இல்லை. தமிழ்நாட்டில் இந்த நிலைன்னா உத்தரப்பிரதேசத்தில் என்ன நிலை இருக்கு உங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு நல்லா தெரியும். உத்தரப்பிரதேசத்தில் தலித்துகள் படக்கூடிய கொடுமை, தலித்துகளுடைய அவமானம், இதையெல்லாம் சரி செஞ்சுட்டா. நான் ரெண்டு கட்சியும் தான் கேட்குறேன், பிஜேபியும் காங்கிரஸ் தான். பிஜேபி மட்டும் சொல்லலை, ரெண்டு சரி செஞ்சுட்டாங்களா? அப்ப ரெண்டு பேருமே அவரை ஒரு அடையாளம் தானே படுத்துறாங்க.
ரெண்டு கட்சியை மட்டும் இல்லை, அனைத்து மதத்தையும் நீங்கள் கேட்கணும். ஏனென்றால் எல்லா மதங்களிலேயுமே ஒரு குறிப்பிட்ட செக்ட், ஒரு குறிப்பிட்ட பிரிவை சார்ந்தவர்களுக்கென்று இருக்கக்கூடிய சுடுகாடோ இடுகாடோ அங்கே தான் அனுமதிக்கிறார்கள்.
சொல்லுங்க.
மற்ற இடத்துல அனுமதிப்பது கிடையாது. இங்கே சென்னையில் கூட பல சம்பவங்கள் நாம் பார்த்துருக்கோம்.
இப்ப அம்பேத்கர் தான் சார்ந்த சமூகமும் சார்ந்த சாதியும் தான் பேசுறார், அதைத்தான் பேசணும். அவர் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்து மதத்தில்
இல்லைங்க, அம்பேத்கருக்கு தான் சார்ந்த சாதிக்கு மட்டுமல்லங்க, மதம் மாறியவர்களுக்கும் அல்லது வேறு மதத்தினரிலும் அது இருக்கிறது.
எல்லாத்துக்கும் பேசினார்.
எல்லாவற்றையும் தான் நாம் சாடுகிறோம்.
சரி, இந்த சாடலை ஆளும் தமிழ இந்தியாவில் 75 ஆண்டுகளுக்கு மேல் ரெண்டு கட்சி தான் ஆட்சியில் இருந்துச்சு, அதிகபட்சம் காங்கிரஸ். இந்த ரெண்டு பேரும் செய்ய தவறிட்டாங்கிறாங்க. நீங்க பிஜேபி செய்திருக்குன்னா சொல்லுங்க.
மாற்றம் வேணும். பல காரியங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள், செய்து முடித்திருக்கிறார்கள்.
அப்படி இல்லை, செய்து முடிச்சிருக்காங்களா?
எங்கே புதைக்கிறாங்க? இந்துக்களுடைய சுடுகாட்டை தான் புதைக்கிறாங்க.
ஏன் இந்துக்களுக்கு ஒரே சுடுகாடு வச்சானா கிராமங்கள்ல? ஏன் தலித் சுடுகாடு? ஏன் வந்து
அதுதான் சொல்கிறேன். இப்போ உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. கிராமங்களில் அப்படிங்கிறீங்க, அப்போ நகரத்தில் முடியாது.
ஆமா சரி, நகரத்துல முடியாது முடியாது.
ஆனால் மற்ற மதத்தில் நகரத்தில் நடந்தது தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், சென்னையில் நடந்தது சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரி, மற்ற மதத்துல சாதி ரீதியாக வைக்கப்படலை. சொல்லுங்க.
வேறு எந்த ரீதியில்?
ஒரு நிமிஷம் சொல்றேன், நான் ஓப்பனா சொல்றேன்.
பிரிவு ரீதியாக, ஜாதி வேற, பிரிவு வேறு.
நான் ஓப்பனா நான் ஐயா, நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம். இப்ப கிறிஸ்தவ மதத்துல சாதி ரீதியா சில இடங்கள்ல இருக்கு. அதாவது வன்னியர் கிறிஸ்தவர், தலித் கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் இருக்கு.
அதாங்க, மதம் மாறினாலும் ஜாதி மாற மாட்டேங்கான்.
ஆனா ஆனா இப்போ கிறிஸ்தவ கல்லறைகள் அடக்கம் ஒன்றா இருக்கு. இப்போ அதை விட்டுருங்க, நம்ம அந்த டாபிக் போகல. இப்போ நான் சொல்றது அம்பேத்காரிய விவகாரத்தை இவர்கள்லாம் செஞ்சிருக்காங்களா? அமித்ஷா ஏன் இப்படி பேசினாரு? நான் ஒரு நேரடியாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன்.
நம்முடைய நாட்டில் அம்பேத்கர் அவர்கள் அரசியல், அதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷனல் பாடின்னு ஒன்று போட்டாங்க.
ஆமா,
அதை வந்து அவங்க தான் கான்ஸ்டியூஷனை வரைகிறாங்க. அந்த வரைவுக்காக போட்ட கமிட்டியில் 296 உறுப்பினர்கள் இருந்தாங்க.
296.
296. அதில் அம்பேத்கர் இல்லை. 296 உறுப்பினர்களை நேரு தலைமையில் இருக்கக்கூடிய இடைக்கால அரசு நியமித்தது. அதில் அம்பேத்கர் இல்லை.
சரி, அம்பேத்கர் அதோட உயர்ந்த பதவியில் இருந்தார் இல்லையா?
புரியுதுங்களா? எந்த பதவியில் இருந்தார்?
இந்திய அரசியலமைப்பு வடிவமைப்பு சட்டத்தில் அம்பேத்கர் தானே முக்கியமாக இருந்தார்.
இல்லைங்க, நான் சொல்கிறத முழுசாக கேளுங்க, வரலாறு கேளுங்க. 296 உறுப்பினர்களை அதில் தேர்ந்தெடுத்தாங்க. அதில் ஒரு தலைவர் வச்சுக்கலான்னு அடுத்து தான் தலைவர் வந்தது. அந்த 296லேயே இல்லை அம்பேத்கர்.
7 பேர்ல ஒரு ஆளா இருந்தார் இல்லையா? அது முக்கியம் இல்லை.
எப்படிங்க
அரசியலமைப்பு சட்டம் வடிவமைக்கப்பட்டது.
அப்போ இல்லை?
ஐயங்கார் அவர் பேர் என்னது? கிருஷ்ணமாச்சாரியா அவர் முக்கியம்.
இல்லைங்க, நான் சொல்கிறத நீங்கள் உள்வாங்கலைன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த 226ல் ஒருவர் தான் அதை தலைமை ஏற்று நடத்தி காட்ட வேண்டும்.
கண்டிப்பா.
அதில் அம்பேத்கர் இல்லை இங்கே.
சரி.
அதனால அவருக்கு அந்த தகுதியை இங்கே இந்த 296 இல்லாத போது கிடையாது.
சரி.
ஆனால் அவரை எந்த அளவிற்கு அவர் படித்தவர், சட்டம் படித்தவர், உலகம் முழுவதும் சுற்றியவர் என்பதெல்லாம் தெரிந்திருந்தும் கூட அவரை இந்த 296 காங்கிரஸ் அன்றைய நேரு அரசு நியமிக்கவில்லை.
ம்.
ஆனால் யார் அவரை பரிந்துரைத்து நியமிக்க செய்தது தெரியுமா? பாகிஸ்தானுடைய முதல் சட்ட அமைச்சராக இருந்த ஜோகேந்திரநாத் மண்டல், மேற்கு வங்கத்தை சார்ந்தவர், தனக்கு கொடுத்த இடத்தை நீங்கள் அம்பேத்கருக்கு கொடுங்கள் என்று ரெக்கமெண்ட் பண்ணி அவருடைய பரிந்துரையின் பேரில் அம்பேத்கர் உறுப்பினரானார்.
அப்படி என்றால் காங்கிரஸ் கட்சி அம்பேத்கரை வேண்டுமென்றே புறக்கணிக்கிறது.
வேணும்னா வேணாம்னா தெரியாது, அவருடைய அருமை தெரியாமன்னு வச்சுக்கோங்க. நான் ஏன் தேவையில்லாமல் படிக்கணும்?
ஐயா நித்யானந்தம், நிறைவு கருத்து.
அருமையான ஒரு உலகத்திலேயே பார்க்க முடியாத அளவிற்கான ஒரு அரசியலமைப்பு சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டம், எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள்.
கண்டிப்பா எல்லாருமே.
அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உருவம் கொடுத்து அந்த அரசியலமைப்பு சட்டம் இப்படித்தான் அமைய வேண்டும் என்று நிர்ணயித்தவர், அதை தலைமை தாங்கி வழிநடத்தி சென்ற அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி அந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு 296 உறுப்பினரில் இடமில்லை. அதற்கு பிறகு அவர் பாராளுமன்றத்தில் போட்டியிட வேண்டும் என்று இந்த கான்ஸ்டியூஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும்போது காங்கிரஸ் அவரை எதிர்த்து, கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் டாங்கேயும் காங்கிரஸும் எதிர்த்து அவரை தோற்கடித்தார்கள். அதன் பிறகு மீண்டும் ஒரு சட்டமன்றத்திலே அவர் போட்டியிட்டார். சட்டமன்றத்திலேயும் அவரை தோற்கடித்தார்கள் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும். ஆனால் ஷியாம பிரசாத் முகர்ஜி போன்றவர்கள் முன்னெடுத்து அவரை பாராளுமன்றத்திலே கொண்டு வந்தவர்கள். இவங்க ஆர்எஸ்எஸ் இங்கே ஆர்எஸ்எஸ் பேச்சுக்கு இடமே கிடையாது. ஆர்எஸ்எஸ் தீக்கான்னு பேசிட்டு இருந்தால் இப்படி தான் போயிட்டுருக்கணும்.
இப்போ நீ இடம் இருக்கோ ஆதானி ஆர்எஸ்எஸ்லாம் வந்துருவாங்க.
கேளுங்க கேளுங்க.
ஆ,
அதனால் இதுக்கும் அரசியலுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த தொடர்பும் கிடையாது, எந்த கட்சியோடும் கிடையாது. யார் வேணால் ஆர்எஸ்எஸ்க்கு வரலாம். இப்போது இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு கான்ஸ்டியூஷன், அரசியல் அமைப்பு சட்டத்தை கொடுத்தவருக்கு இந்த நாடு எப்படி மரியாதை செலுத்தியிருக்க வேண்டும்? ஒரு பாரத் ரத்னா யார் யாருக்கோ கொடுக்குறீங்க, அவருக்கு கொடுத்தீங்களா? ஒரு பிரதமர் யார் பாரத் ரத்னாவை பெறுவார்களோ அவரை அழைத்து கொடுக்க வேண்டும். ஆனால் நேரு பிரதமராக இருந்து, நேருவே பாரத் ரத்னாவை பெறுவராக இருந்து, அன்றைக்கு தொழில்நுட்பம் இல்லை, இல்லைன்னா டபுள் ஆக்ஷன் போட்டிருப்பாங்க. அவர் அதை கொடுக்கிறார், நேருவே அதை பெறுகிறார்.
தானே கொடுத்து தானே பெற்றுக்கொண்டாரா?
ஆமாம், தானே பரிந்துரைத்து தானே கொடுத்து தானே பெறுகிறார். அதே போல சற்றும் சளைத்தவர் அல்ல என்று இந்திரா காந்தியும் தானே தன்னுடைய பெயரை கொண்டு தானே பெறுகிறார்.
உலகத்தை
அப்பவும் அம்பேத்கரை தெரியவில்லை. இவ்வளவு பேசுகின்றவர்கள் அம்பேத்கருக்கு ஒரு பாரத் ரத்னா கொடுப்பதற்கு கூட தகுதி இல்லையா அவருக்கு?
அதனால் இவர்களெல்லாம் எப்படி அமித்ஷா
இப்போ அம்பேத்கர் இல்லை ஐயா, அம்பேத்கர் பாரத ரத்னாவை பற்றியோ தன்னை தூக்கி நிறுத்தணும்னு நினைக்கல.
அவர் நினைக்கலைங்க,
அவருடைய கருத்தியல் வெற்றி பெற்றிருக்கிறதா
அவருடைய பணிக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்கள் தானே.
அது செய்யணும். அவருடைய கருத்தியல் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கா?
ஏன்
நீங்க ரெண்டு
அவரை
தவறினார்கள்?
பேரும் சண்டை பிடிச்சிட்டே இருந்தா
கேலி கூத்தாக்கியது யார்?
எப்பொழுது செய்தார்கள் தெரியுமா?
அவரை கேலி கூத்தாக்கியது யார்? அதை சொல்லுங்க.
80ல அவருக்கு பத்ம
அவரை கேலி கூத்தாக்கியது யார்? அவரை ஹிந்து கோட் பில்லின் போது அன்றைக்கு அவர் நேருடைய புகைப்படத்தையும் அம்பேத்கருடைய புகைப்படத்தையும் எரித்தது யார்? அதையும் சேர்த்து சொல்லுங்க.
ஏங்க உங்க பேச்சு பேசும்போது ஏங்க
இந்த ஒவ்வொரு இடத்துல
சொல்லாடு, நீங்க பதில் சொல்லுங்க.
உங்க வாய்ப்பு இருக்கும்போது நீங்க எனக்கு என்னுடைய பொருள் நிறைய பேச வேண்டியிருக்கு.
இல்ல இல்ல உங்களுடைய நேரத்தை நான் எடுக்கல.
உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தால் மக்களுக்கு பல விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு.
ஆனா நீங்க சொல்லிட்டு போறீங்கல்ல ஒரு கருத்து, அந்த கருத்து இருக்குல்ல, அந்த கருத்துக்கான ஆதாரம் கேட்கிறோம்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு இருங்க ஐயா, நீங்க இந்த மாதிரி மடைமாற்றம் செய்யாதீங்க.
நீங்க 780 மடைமாற்றம் கிடையாது.
அதுக்கு இன்னொரு விவாதம் வச்சுக்கோங்க அவர்கிட்ட சொல்லி.
786 பேருன்றீங்கல்ல,
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம்
சரி
சட்டம்
அமைதியா இருங்க
சார்,
ஒண்ணு,
ஐயா,
ஐயா நிறைய கருத்து.
சட்டம்
கொஞ்சம் அமைதியா இருங்க. எனக்கு சில கருத்து இருக்கு, அமைதியா இருங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க, அது தவறு இல்ல.
நீங்க உங்க கருத்து பேசும்போது நான் வந்தேனா?
சரி
நீங்க இல்ல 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 நீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க.
என்னுடைய கருத்தை பேசுவதற்கு கூட உங்களுக்கு முடியலையான்னு சொன்னா
சட்டம் இங்க பாருங்க, நான் என் கருத்தை பேசுவேன்,
எஸ்ஆர்எஸ்
இது என்ன?
ஜனநாயக அடிப்படையில என்னுடைய கருத்தை நான் பேசுவேன், நீங்க அதை
இப்படி ஒரு கட்சியிலிருந்து ஒரு ஆள் இப்படியா
சார்,
நிப்பாட்ட முடியாது.
பேசுவாங்க?
எஸ்ஆர்எஸ் சார் கொஞ்சம் இருங்க.
ஜனநாயக அடிப்படையில
எஸ்ஆர்எஸ் இப்ராஹிம்
தவறு
என்னுடைய
ஐயா ஐயா
தவறு தவறு, நீங்க செய்யற தவறு,
கருத்தை நான் பேசுவேன்.
ஐயா ஃபினிஷ் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணுங்க.
அடக்குமுறை. இதெல்லாம் என்னுடைய நேரத்தை களவாடுறீங்க ஆச்சுங்களா?
சரி சொல்லுங்க சொல்லுங்க. ஆ,
இந்த பாரத் ரத்னா எப்பொழுது கொடுக்கப்பட்டது என்று சொன்னால், இந்த அவசர காலநிலை முடிந்த பிறகு எமர்ஜென்சி, இந்திரா காந்தி, சஞ்சய் காந்தி இவர்களெல்லாம் சொந்த தொகுதியிலேயே தோற்கடித்த பிறகு 80ஆம் ஆண்டு விபி சிங் அவர்கள் பிரதமராக இருக்கின்ற பொழுது, ஆமாம் இல்லை 80, அப்போ மொரார்ஜி தேசாய் அவர்கள் இல்லை விபி சிங் இந்த காலத்து 90ல் கொடுத்தாங்க.
எமர்ஜென்சிக்கு அப்புறம் 76க்கு பின்பு. கரெக்டு. 80ல இல்லை இல்லை 80க்கா 89 விபி சிங் 80ல எங்க பிரைம் மினிஸ்டர் இருந்தார்? மொரார்ஜி தேசாய் சொல்லுங்க. ஆ, 90ல.
அப்போது 80 பேர் பாரதிய ஜனசங்கத்தில் இருந்தவங்க, பாரதிய ஜனதா கட்சி ஆதரவின் பேரில் நடந்த அரசாங்கம் தான் இவருக்கு பாரத் ரத்னா கொடுத்தது.
கரெக்டு. ம்,
இதை காங்கிரஸ்காரங்க புரிஞ்சுக்கணும். அவங்க இந்த ஒரு மனசு கூட கிடையாது, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்க ஏதோ அமெண்ட்மெண்ட் அமெண்ட்மெண்ட் அமெண்ட்மெண்ட், அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
அதெல்லாம் திருத்தமே கிடையாது, சிதைத்தல்.
யா
அரசியல் அமைப்பு சட்டத்தையே சிதைத்தல்.
ரெண்டு பேரும் தான் ஜெயிச்சிருக்காங்க ஐயா.
இல்லை இல்லை இல்லை
109 அமெண்ட்மெண்ட் வந்து, ஒரு நிமிஷம் ஐயா, 109 அமெண்ட்மெண்ட்ல காங்கிரஸ் கட்சி 60 வருஷத்துல 75ம் பாரதிய ஜனதா மீதி 34ம் கொண்டு வந்திருக்காங்க. அப்ப யார் மேல குற்றம் சொல்றீங்க?
இல்லை, இந்த 34, 39, 40, 42 இதை எல்லாமே அரசியல் சட்டத்தில் திருத்தம் சொல்கிறாங்க. அதெல்லாம் திருத்தம் இல்லை, அவைகளெல்லாம் சிதைத்தல். நம்முடைய ஆட்சி 77 ஜனதா ஆட்சி வந்த பிறகுதான் அது திருத்தமாக மீண்டும் திருத்தப்பட்டது. அப்படி திருத்தப்பட்டு அதில் என்னென்ன பலியானது தெரியுமா? பேச்சுரிமை, நம்முடைய பத்திரிகையாளர்களுடைய பதிவு உரிமை. ஏதோ என்ன நீங்கள் ஜெயிலில் கொண்டு போய் பத்திரிக்கை கொடுத்தா கூட, தலைவர்கள்லாம் ஜெயிலில் இருக்காங்க, பத்திரிக்கை கொடுத்தா கூட தலைப்பு செய்தியெல்லாம் தாரில் அழிச்சு கொடுப்பாங்க.
சரி
எதிர்கட்சி செய்தி தாரில் அழிச்சு கொடுப்பாங்க. கேட்டு பாருங்க ஐயா, தெரியும்.
சரி, அது இந்தியன் எக்ஸ்பிரஸில் அவர் குருமு.
எல்லா பத்திரிகையுமே தலையங்கமே இல்லாத பத்திரிக்கை வந்திருக்கு.
ம் அப்போ சரி
தினமணியில் தலையங்கமே ஒன்றுமே இல்லாமல் காலியாக வந்திருக்கு.
சரி,
ஒரு பக்கம் அட்டப்படமே காலியாக துக்குலக்கு வந்திருக்கு.
பேசுவோம்.
இருங்க, இதை முடிச்சுட்டேன்.
நேரம் முடிந்தது இப்போ.
44வது சட்டப்படி பார்த்தீங்கன்னா, நான் இந்த 42 மாற்றி அமைத்து ரீஸ்டோர் தி டெமோக்ரஸி அப்படின்னு வந்தது ஜனதா ஆட்சியில் தான்.
சரி, சுருக்கமா. ரைட். அது ஐயா நிறைவு கருத்து.
அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி.
நிறைய விஷயம் சொல்லிட்டா நீங்கள் நிறைவு கருத்து போகிறேன்.
நிறைய இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. 57 ஈவேரா 57 ஈவேரா சட்டத்தை இந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியே அந்த கான்ஸ்டியூஷனை எரிச்சவர்.
நான் பேசுவோம், நம்ம தான் தொடர்ந்து. பாலு சார், பாலு சார். சரி, நேரம் முடிந்தது, நேரம் முடிந்தது.
ஒரே ஒரு திருத்தம், நேரு அவர்கள் சட்ட அமைச்சராக இவரை நியமிக்கவில்லை.
சரி சரி
இல்ல, தவறான கருத்து திரும்பி திரும்பி அவர் சொல்ற கருத்துக்கு திரும்பி அமைதியாகலாம் இருக்க முடியாது.
காந்திக்கும் நேருக்கும் பல கடித தொடர்புகள், பல பேச்சுவார்த்தைகள் நடந்த ஆவணங்கள் இருக்கின்றன.
சரி, ரைட்
எனவே காந்தியினுடைய
நித்யானந்தம் அவர்கள் சொல்வது
ரைட்
கட்டாயத்தின் பேரில் தான் இவர் சட்ட அமைச்சரானார்.
தவறான கருத்து.
ரைட் ரைட்.
அந்த இடத்துல பதிவிடுங்க, தவறான கருத்து.
சரி, எஸ்ஆர்எஸ் நம்ம ரெண்டாவது பேசலாம்.
சட்டத்துறை அமைச்சர் அவர்களை நியமித்தது நேருதான்.
சரி.